பாகிஸ்தான் ஏர்லைன்ஸ் விற்பனைக்கு வந்த ஒரு விமான நிறுவனம். உலக நாடுகளை திரும்பி பார்க்க வச்ச இந்த சம்பவம் என்ன காரணம், யாரு வாங்குறாங்க, முழு விவரம் அடுத்த அறுபது வினாடியில். இப்போ எல்லாரும் பண கஷ்டத்துல இருக்கிற பாகிஸ்தான் பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க தேசிய விமான சேவையான பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் இப்போ தனியார் கிட்ட விற்பனை போகுது. இந்த தனியார் மயமாக்கல் ப்ரோசஸ் இப்போ ஒரு முக்கியமான கட்டத்துல இருக்கு. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? விற்க போற இந்த பிஐஏ நிறுவனம் இப்போ நஷ்டத்துல இல்ல. இந்த வருஷம் முதல் பாதியில மட்டும் பதினொன்னு புள்ளி ஐந்து பில்லியனுக்கு மேல லாபம் சம்பாதிச்சிருக்கு. நம்ப முடியல. அவ்வளவு லாபத்திலையும் ஏன் விற்கணும்? இதான் அந்த ட்விஸ்ட். பிஐஏ கிட்ட மொத்தம் முப்பத்தி ரெண்டு விமானங்கள் இருக்கு. அதுல பாதிக்கும் மேல, அதாவது பதினாறு விமானங்களுக்கு உதிரி பாகங்கள் கிடைக்காததால முடங்கி போச்சு. இதனால மாசம் இருநூறு முன்னூறு கோடி வருமானம் போகுது. இந்த விற்பனை எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா இஸ்லாமாபாத், கராச்சி, ராவல்பிண்டி போன்ற முக்கியமான நாலு சிட்டி ஆபீஸையும் சேர்த்துதான். இது வெறும் ஒரு கம்பெனி விற்பனை இல்ல, ஒரு நாட்டின் அடையாளமே தனியார் கிட்ட போகுது. இப்போ இந்த பிஐஏவை வாங்குறதுக்கு நாலு பெரிய நிறுவனங்கள் முன்தகுதி பெற்றிருக்காங்க. அவங்க சும்மா வாங்க முடியாது. யார் ஏலத்துல ஜெயிச்சாலும் அவங்க இந்த கம்பெனியில் கூடுதலா முன்னூறு நானூறு கோடி முதலீடு செய்யணும்னு பாகிஸ்தான் அரசு நிபந்தனை வச்சிருக்கு. இது ஒரு பெரிய டார்கெட். அவர் சொன்னாரு, இது வெறும் விமான நிறுவனம் இல்ல, பாகிஸ்தான் நாட்டின் பொருளாதாரத்தின் அடையாளம், இதை காப்பாத்தணும் அப்படின்னு. அதனாலதான் லாபம் இருந்தும் இந்த அவசரம். அடுத்த நாலு வருஷத்துல முப்பத்தி எட்டு விமானங்களா உயர்த்த ஒரு வணிக திட்டம் வச்சிருக்காங்க. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, ஊழியர்களோட வேலை பாதுகாப்பு, அவங்களோட ஓய்வூதியம் எல்லாத்துக்கும் உத்தரவாதம் கொடுத்திருக்காங்க. போன வருஷம் இந்த முயற்சி தோற்று போனது. இந்த முறை வெற்றி பெறுமா? மொத்தத்தில் ஒரு பெரிய நாட்டு விமான நிறுவனம் நிதி சிக்கல்களால் விற்கப்படுறது பலருக்கும் ஒரு பெரிய பாடம் தான். இந்த நாலு நிறுவனங்கள்ல யாரு பிஐஏவை வாங்கி அது ஒரு லாபகரமான நிறுவனமா மாத்துவாங்கன்னு கூடிய சீக்கிரம் தெரியும். இந்த ஏலத்துல எந்த இந்திய நிறுவனம் பங்கு பெற வாய்ப்பு இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.